So finally I am back. So ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா என் வாய்ஸை கேட்காம இருந்திருப்பீங்க. ஸோ ஒரு வாரம் ஆயிடுச்சு வீடியோ போட்டு. எங்கே ப்ரோ போனீங்க, என்ன ஆச்சு, ஒன்றரை வாரமாக நீங்கள் எங்கே போனீங்க அப்படின்ட்டு உங்கள் எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி வரும். ஸோ ரொம்ப முடியாத கண்டிஷன் பார்த்தீங்கன்னா இப்போ இதில் போயிட்டுருக்கு. கொஞ்சம் இஷ்யூஸ் போயிட்டுருக்குன்னு சொல்லலாம். அதுவும் என்னால் தாங்க முடியாத லெவலுக்கு போயிட்டுருக்கு. வீடியோ 2-3 நாளைக்கு முன்னே போட்டிருக்கலாம். அதனாலும் அதுக்கடில் கோல்டு வந்து வேறு வந்து கெடுத்துருக்கு. இன்னமும் என் வாய்ஸ் பார்த்தீங்கன்னா கிளியர் ஆகலை. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் இஷ்யூஸ், அதாவது ஷாப்பில் இப்போ கொஞ்சம் பிஸியாக இருக்கேன். கிறிஸ்மஸ் சீசன் இருக்குல்ல, ஸோ அதே பார்க்கலாம், அதுக்கு மணி ரெடி பண்ணணும்னு சொல்லி கொஞ்சம் ரொம்ப பிஸியில் போயிட்டுருக்கிறதுனால தான் வீடியோ என்னால் போட முடியல. ஸோ எல்லோரும் மன்னிச்சிக்கோங்க. ஸோ என்னத்தை தெரியலன்னு தெரில, ரெகுலராக போடேன்னு போடேன்னு சொல்லிட்டு போட முடியாத லெவலில் போயிட்டுருக்கு. ஆனால் என்னால் முடிஞ்ச லெவலுக்கு வீடியோவை நான் தயாரிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். ஸோ மன்னிச்சிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் புதுசாக வந்திருக்கிற நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆல்ல போடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் நியூஸாக யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா அலெக்சா ப்ளஸ்ஸை பற்றி தான். ஸோ அலெக்சா ப்ளஸ்ஸை பற்றி நம்மளுக்கு இப்போதைக்கு ஒரு ரூமர் கிடச்சிருக்கு. அதாவது அலெக்சா ப்ளஸ்ஸோட ஒரு ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா ரெசில்மேனியா சீசனில் இருக்கும், அதுவும் ரெசில்மேனியா 41 சீசனில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அப்படின்னா அவங்களோட ரிட்டர்னை மேபி நம்ம ராயல் ரம்பிள்ல இருந்தே எதிர்பார்க்கலாம். மேபி அவங்க ராயல் ரம்பிள் மேட்ச்ல என்ட்ரு ஆகலாம், அப்படி இல்லைன்னா எலிமினேஷன் சேம்பர்லேயே ரிட்டர்ன் ஆகலாம். ஸோ அந்த ரெசில்மேனியா சீசன் இருக்குது தெரியுமா, ஸோ குவாலிஃபை அந்த மாதிரி ஒரு சீசனில் அவங்க ரிட்டர்ன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூமர் கிடச்சிருக்கு. ஸோ ரெண்டாவதாக யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா ஜேட் கார்கிலை பற்றி தான். ஸோ ரீசெண்ட் டைமில் நடந்த ஸ்மாக் டவுனில் ஜேட் கார்கிலை மர்மமான முறையில் யாரோ அட்டாக் பண்ணி போட்டது மாதிரி காமிச்சிருந்தாங்க. ஸோ அது நிறைய மர்மங்கள் இருக்குது. யார் அட்டாக் பண்ணான்னு தெரில, பெயில் அட்டாக் பண்ணாங்களா இல்லை அவங்களுக்கு அவங்களே விழுந்துட்டாங்களா? ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட கேள்விக்குறி இருந்துட்டு இருந்த நிலையில் ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு நியூஸ் அஃபிஷியலாக கிடச்சிருக்கு. ஸோ அதாவது நம்ம ஜேட் கார்கிலுக்கு லெக்டிமேட் இன்ஜுரி அப்படிங்கிற ஒரு இன்ஜுரி பற்றினா ஏற்பட்டிருக்கான். ஸோ இதனால அவங்களோட ரிட்டர்ன் எப்போ வருவாங்க அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு நியூஸும் கிடைக்கல. பட் இப்போ அவங்களுக்கு அஃபிஷியலாக ஒரு சில இன்ஜுரிஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்திருக்கு. ஸோ அதனால கிட்டத்தட்ட அவங்க மேபி ஒரு ராயல் ரம்பிள இது பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நியூஸ் கிடச்சிருக்கு. ஸோ அடுத்ததாக மீண்டும் ஒரு சந்தோஷமான ஒரு ஹாப்பி நியூஸ்ன்னு சொல்லலாம். ஸோ அதாவது ரெஸ்லர்ஸ் ரிட்டர்ன் ஆகி ஸோ அவங்க ஒரு ஃபுல் டைமாக இருக்காங்கன்னா நம்மளுக்கு நிறைய விதமான சந்தோஷங்கள் ஏற்படும். ஆனால் கமெண்ட் ரைட்டர்லாம் ஒரு ஃபுல் டைமாக இருக்கிறதா கண்டுக்கிடாது இருந்த நிலையில் ஒருத்தருக்காண்டி நம்ம எக்ஸைட்டாக இருக்கோம்னா அது பேட் மேக்கஃபி தான். ஏன்னா அந்த மனுஷனோட கமெண்ட்ரி வேறு லெவல் ஃபன்னாக இருக்கும். ஸோ இப்போதைக்கு அவரை நினச்சி ஒரு நம்மளுக்கு ஒரு அஃபிஷியல் நியூஸ் கிடச்சிருக்கு. ஸோ அதாவது இப்போ பேட் மேக்கஃபிக்கு நிறைய விதமான இதத்தில் கமெண்ட்ரின்னு சொல்லி நிறைய வேலைகள் வந்ததுனால அவர் இப்போ அதுக்காக போயிருக்காரு. ஸோ அதை முடிச்சுட்டு அவர் இங்கே வருவார் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில் அவர் எப்போ ரிட்டர்ன் வராரோ, ஸோ மேபி அது நெட்ஃப்ளிக்ஸில், அதாவது ரா சைடு தான். ஸோ நெட்ஃப்ளிக்ஸில் பார்த்தீங்கன்னா எப்போ WWE போக போகுதோ, ஸோ அது அப்படி ஒன்றும் வரல. ஆனால் நெட்ஃப்ளிக்ஸுக்கு போனதுக்கு அப்புறமா தான் மேபி பேட் மேக்கஃபியோட ரிட்டர்ன் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம பேட் மேக்கஃபி அதாவது எப்போ ரிட்டர்ன் வராரோ, ஸோ அப்போத்துலேருந்து அவர் ஃபுல் டைம் கமெண்ட்ரேட்டராக பார்த்தீங்கன்னா வர போகிறாராம். ஸோ நடுவில் இந்த மாதிரி இப்போ கேப் எடுத்துருக்காருலாம் மற்ற இடத்துல கமெண்ட் பண்ணணும்னு சொல்லி, ஸோ அந்த மாதிரி போகிறதுக்கு வாய்ப்பு இல்லையா. அவர் ஃபுல் டைமாகவே பார்த்தீங்கன்னா ஸோ கமெண்ட்ரேட்டராக இருப்பார் அப்படிங்கிற மாதிரி ஒரு அஃபிஷியல் நியூஸ் கிடச்சிருக்கு. பார்த்தீங்கன்னா இப்போ பிரான்சன் ரீடை பற்றி ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. அதாவது இப்போ ரீசெண்ட் டைமில் இருக்கிற எந்த ஒரு ராய்க்கும் பார்த்தீங்கன்னா ரா எபிசோடுக்கு நம்மளோட பிரான்சன் ரீடை அட்வர்டைஸ் பண்ணலை. ஸோ அவருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ எந்த மாதிரி ஒரு நியூஸ் தெரிய வந்திருக்குன்னா, அவருக்கும் ஒரு லெஜிமேட் இன்ஜுரி ஆயிருக்கான். ஸோ எதனாலனா சர்வைவர் சீரீஸில் அவரு பார்த்தீங்கன்னா ஒரு சுனாமி கிளாஸை ஸ்டீல் கேஜுக்கு மேலே இருந்து பார்த்தீங்கன்னா ரோமன் மேலே போடுவார், அது சிஎம் அங்கே தடுத்துருவார்ல. ஸோ அப்போ டேபிள் மேலே அவர் டேரெக்டாக போய் விழுந்துருவார். ஸோ நார்மலாக சின்ன ஒரு 90 கிலோ 70 கிலோ இருக்கிற ரெஸ்லர்ஸ் விழுந்தா ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது பிரச்சனை இல்லை. ஆனால் நம்ம பிரான்சன் ரீட் மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேட்டாக ரொம்ப ஒரு மான்சன் மாரி இருக்கிற ஒருத்தர் பார்த்தீங்கன்னா மேலே இருந்தே சாடுற நேரம் ஒரு மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா இன்ஜுரி ஆகும். நானே அன்றைக்கி அவரை சாடுற நேரம் அப்படி தான் நினச்சேன் ஏதாவது ஆகும்ட்டு. ஸோ அந்த மாதிரி தான். ஸோ அவருக்கு பார்த்தீங்கன்னா அப்படி சாடினதில் லெஜிமேட் இன்ஜுரி ஆயிருக்கான். ஸோ அவரும் சில வாரங்கள் பார்த்தீங்கன்னா ஸோ ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அடுத்ததாக ஃபின் பலரை பார்த்தீங்கன்னா ஒரு அஃபிஷியல் நியூஸ் கிடச்சிருக்கு. அதாவது ஃபின் பலர் வந்து ஒரு லாக்கர் ரூமோட பார்த்தீங்கன்னா லீடராக அஃபிஷியலாக ஆயிருக்காராம். ஸோ இதனால நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்க நம்ம ஃபின் பலருக்கு 2025லேருந்து WWE ஒரு நல்ல புஷ் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம WWE show நிறைய விதமான டேப்பிங் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு வாரம் நடந்ததை அதுக்கு முந்தின வாரமே பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் இந்த டிசம்பர் மாதமும் ஒரு சில டேப்பிங் நடக்க போகுது. ஸோ அப்படி எந்தெந்த ஷோக்கு என்னென்னைக்கு டேப் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு லிஸ்ட்டு தெரிய வந்திருக்கு. அது என்னன்னு நான் வரிசையாக வாசிக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் 20ஆம் தேதி நடக்க போகிற ஸ்மாக் டவுனை டிசம்பர் 13ஆம் தேதி டேப் பண்ண போகிறாங்க. அதேமாரி டிசம்பர் 23 நடக்கக்கூடிய ஸ்மாக் டவுனை டிசம்பர் 16ஆம் தேதி பார்த்தீங்கன்னா டேப் பண்ணி வைக்க போகிறாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரீபெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருக்காங்க டேனியல் பிரையனை பற்றி தான். நம்ம இதுக்கு முன்னே ரொம்ப மாதத்துக்கு முன்னே ஒரு போட்ட அப்டேட்லேயே சொல்லியிருந்தேன், நம்ம டேனியல் பிரையனுக்கு நிறைய இன்ஜுரி இருக்குது, அது இந்த டிசம்பர் மாதம் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சர்ஜரி பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ அதை தான் பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் சொல்கிறாங்க, நம்ம டேனியல் பிரையன் வந்து இன்ஜுரிக்கு பார்த்தீங்கன்னா தயாராக தான் இருக்கார். ஸோ அவரோட இன்ஜுரி எல்லாம் இந்த சர்ஜரிக்கு பார்த்தீங்கன்னா தயாராக இருக்கார். சர்ஜரியெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஸோ அவரோட கண்டிஷன் எப்படிங்கிறத நாங்கள் டாக்டர்கிட்டலாம் விசாரிச்சுக்கிட்டு ஸோ அவரோட கண்டிஷனை வெளியே சொல்லுவோம். ஸோ அதுக்கப்புறம் மேபி அவரோட ரிட்டையர்மெண்ட் பார்த்தீங்கன்னா பெர்மனண்ட்டாக இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
எஸ், நம்ம டேனியல் பிரைன் பார்த்தீங்கன்னா அவர் பார்த்தீங்கன்னா அந்த இன்ஜுரிக்காக சர்ஜரி பண்ண போகிறாருல. ஸோ அந்த சர்ஜரி பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சு அவர் ரெஸ்லிங் பண்ணலாம் அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டாங்கன்னா, அவர் இப்போ பார்த்தீங்கன்னா ரெஸ்லிங்கில் ரிட்டையர்ட் ஆகுனா தான் பார்த்தீங்கன்னா கேன்சல் பண்ணி, ஸோ அவர் மீண்டும் மேபி ரெசல் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி நம்ம ப்ரீ பெல்லா சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த சர்ஜரியில் தான் இருக்குது. ஸோ அது கம்ப்ளீட் ஆகி ஸோ அவர் நல்லா ரெக்கவரி ஆகிட்டார் அப்படின்னா, ஸோ அவர் ரெஸ்லிங் பண்ண லெவலுக்கு டாக்டர்ஸ் பர்மிஷன் கொடுத்துட்டாங்கன்னா, ஸோ அவர் கண்டிப்பாக மீண்டும் ரெஸ்லிங்க்கு வருவார். ஸோ ஆனால் அவர் WWEக்கு வருவாரா இல்லை AEWக்கு போவாரா அப்படிங்கிறத அவர் சர்ஜரி முடிஞ்சு ரெக்கவர் ஆன பிறகு அவர் வாயாலே சொல்லுவார். ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லேடி சூப்பர் ஸ்டார்ஸ் பார்த்தீங்கன்னா தயாராகிட்டாங்க. அது வேறு யாரும் இல்லை, நம்ம the game triple ஹெச்சோட டாட்டர்ஸ் தான். ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னவங்களாக இருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப மசில் பில்ட் பண்ணி ஒரு ரெஸ்லர் லெவலுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம Triple H ரெடி பண்ணி விட்டாரு. ஸோ ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா இவங்களையும் நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ஷேமஸை லிட்ரலாக பாராட்டி தான் ஆகணும். ஏன்னா அந்த மனுஷனுக்கு இப்போ 46 வயசாயிட்டு, ஸோ இப்போ தற்சமயத்தில் ஒரு 26 30 அந்த மாதிரி சின்ன சின்ன நல்ல டேலண்ட் உள்ள ரெஸ்லர்ஸுக்கே வாய்ப்புகள்லாம் கிடைக்க மாட்டேங்குது, சாம்பியன்ஷிப்புக்கான ஆப்பர்ச்சுனிட்டியும் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில ஷேமஸாக பார்த்தீங்கன்னா WWE சில வேர்ல்டு சாம்பியன்ஷிப்புக்கெல்லாம் கண்ணில் காட்டி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு மேலே காணிக்கிறதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் கூட இப்போதைக்கு இல்லை. ஸோ அது எப்படியும் ஷேமஸ்க்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். இப்போ பாபி லெஸ்லிக்கு ஹேர் பிஸ்னஸ்னு ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி கேட்டிருந்தாரு. அது WWE முடியாதுன்னு சொன்னதுக்கப்புறமா அவங்க பார்த்தீங்கன்னா AEWக்கு போனாங்க. ஸோ ஆனால் இந்த மனுஷன் பாருங்களேன், ஸோ WWE எவ்வளோ விசுவாசமாக இருக்காருன்னு. இதுக்கு மேலே அவர் வேர்ல்டு சாம்பியன் ஆகிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு ஒரு 100க்கு 95% கிடையாது. ஸோ இது எப்படியும் அவருக்கு தெரியும். ஸோ இருந்தாலும் அவர் பேங்கர் மேட்செல்லாம் பார்த்தீங்கன்னா தரமாக கொடுக்குறாரு. லிட்டரலாக அவர் உடம்ப வேறு லெவலில் வரத்தி பார்த்தீங்கன்னா ஃபைட்டிங்கில் வேறு லெவலில் கொடுத்துட்ருக்கிறாரு. ஸோ இந்த விஷயத்துக்கு அந்த மனுஷனுக்கு ஒரு சல்யூட் கொடுக்கலாம். 2025க்கான எலிமினேஷன் சேம்பருக்கான அஃபிஷியல் போஸ்டர் தெரிய வந்திருக்கு. அதில் நம்மளோட 16 தடவை உலக சாம்பியனான ஜான்சனாவும் இருக்கார். ஸோ ஜான்சனோட லாஸ்ட் ரன் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஜனவரியிலேருந்தே வராரு. அந்த நெட்ஃப்ளிக்ஸ் ஆகி போகுது அன்னைக்கு வராரு. ஸோ அதுலேருந்து டிசம்பர் வரைக்கும் ஜான்சனோட லாஸ்ட் டைம் is now அப்படிங்கிற மாதிரி பார்க்க போகிறோம். அடுத்ததாக நம்ம ரீசன்ட் நடந்த ரால பார்த்தீங்கன்னா நம்மளோட கோஃபி கிங்ஸ்டன், ஜேவியர் வுட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று சேர்ந்து ஸோ ஒரு பயங்கரமான ஹீல் டர்ன் மாதிரி பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம பிக்கியை தூக்கி எறிஞ்சிட்டாங்க. ஸோ அதுக்கு ரியாக்ட் பண்ணியிருக்காங்க நம்ம பிக்கியோட லவர் ஆனால் மியாச்சினோட சிஸ்டர். அவங்க பேர் எனக்கு வாயில் வரல, இன்னும் இவங்க தான். ஸோ அதுக்கு கொஞ்சம் மோசமாகவே ரியாக்ட் பண்ணியிருக்காங்க, பார்த்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டைமில் நம்மளோட நிக்கான் ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்கிறாரு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா WWE ரா பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸுக்கு போகும்போது இல்லை, ஸோ அதில் எந்த ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுதா, உங்களுக்கு எப்படி இருக்குது அந்த நெட்ஒர்க் அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு அவர் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விதமான பதிலை சொல்லியிருக்காரு. ஸோ அதாவது நாங்கள் பார்த்தீங்கன்னா ராவை பார்த்தீங்கன்னா நிறைய விதமான ப்ரோக்ராம் பண்ணிட்டு தானே இருக்கோம். ஸோ அதனால் நெட்ஃப்ளிக்ஸ் பார்த்தீங்கன்னா புதுசாக போகிறதுனால எக்ஸ்ட்ரா நாங்கள் ஏதாவது அதை நாங்கள் இதுக்கு முன்னே பண்ணிட்டு இருக்கிற ப்ரோக்ராமிங்கில் ஏதாவது சேஞ்ச் பண்ணுறோன்னா இல்லை. ஸோ அதை பற்றி நம்ம நெட்ஃப்ளிக்ஸும் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் கேட்குறது கிடையாது. ஸோ அவங்க எங்கள் ஃபேமிலி மாதிரி ஆகிட்டாங்க. ஒரு நாங்கள் எங்கள் ஃபேமிலி ஒரு அட்வைஸ் பண்ணால் எப்படி இருக்கும், ஒரு குடும்பம் அட்வைஸ் பண்ணால் எப்படி இருக்கும், ஸோ அந்த மாதிரி தான் பண்ணுறாங்க. ஸோ எங்களை இந்த இதை சேஞ்ச் பண்ணுங்கள், இந்த ப்ரோக்ராமிங்கை சேஞ்ச் பண்ணுங்கள், ஸோ எங்களுக்கு இந்த மாதிரி தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி எந்த இதுவுமே ஸோ அவங்க வேறு லெவலில் டிமாண்ட் பண்ணதில்லை. எங்களுக்கு ஏதாவது சின்ன அட்வைஸ் கொடுக்கணுன்னாலும் ஸோ அவங்க ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. ஸோ அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அதனால் ஸோ ராவில் பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணி நம்மளுக்கு இப்போ பண்ணிட்டு இருக்கிற ப்ரோக்ராமிங்கில் ஸோ எந்த ஒரு சேஞ்சும் பண்ண போகிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நெட்ஃப்ளிக்ஸோட அவங்களோட நடைமுறை பார்த்தீங்கன்னா WWEக்கு நல்லா பிடிச்சிருக்கு. ஒரு ஃபேமிலி, அதாவது ஒரு குடும்பம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறாங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. மட்டும் இல்லாமல் நம்ம TRIPLE H பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸ்கிட்ட இன்னொரு விஷயத்தை பற்றி ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ அதாவது என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் வெறும் நெட்ஒர்க்கை மட்டும் மாற்ற போகிறது கிடையாது, நாங்கள் ரொம்ப எதிர்பார்க்குறோம். அதாவது ரா வந்து நெட்ஃப்ளிக்ஸ் போகிறதுனால ஸோ வெறும் நெட்ஒர்க் மட்டும் சரி யூஎஸ்ஏலேருந்து இதுக்கு போவோம் அப்படின்னு மட்டும் நாங்கள் கொடுக்கல, நாங்கள் நிறைய எதிர்பார்க்குறோம். ஸோ என்ன எதிர்பார்க்குறோன்னா, எங்கள் WWE இந்த கம்பெனி இந்த பிராண்டை பார்த்திங்கன்னா அடுத்த லெவலுக்கு நாங்கள் எடுத்துகிட்டு போகணும், இன்னும் நிறைய மக்களுக்கு ரீச் ஆகணும். ஸோ நிறைய விதமான மக்கள் ஆடியன்ஸ் பார்த்திங்கன்னா WWE பார்க்கணும். ஸோ இந்த பிஸ்னஸ் பார்த்திங்கன்னா வேறு லெவலுக்கு நாங்கள் எடுத்துகிட்டு போகணும், இதை தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லுறாங்க. ஸோ இதில் இருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம WWE நெட்ஃப்ளிக்ஸுக்கு போகிறதுனால கண்டிப்பாக ஒரு இது வரும். ஏன்னா நெட்ஃப்ளிக்ஸ் மாதிரி ஒரு பெரிய நெட்ஒர்க் பார்த்திங்கன்னா ஸோ ராவை டெலிகாஸ்ட் பண்ணுதுன்னா கண்டிப்பாக நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் பார்த்திங்கன்னா அதில் பார்ப்பாங்க. ஸோ இதனால WWEக்கு இன்னும் கொஞ்சம் ப்ராஃபிட் தான். ஸோ இதை தான் அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஆனால் நினச்சும் பார்க்க முடியாத லெவலுக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் தான் பார்த்தீங்கன்னா ஒரு நம்பிக்கையை நெட்ஃப்ளிக்ஸுக்கு வந்திருக்காங்க. ஸோ அதேமாதிரி அது சக்ஸஸ் ஆகிட்டுனா கண்டிப்பாக கண்டிப்பாக நல்லா இருக்கும். ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பெக்கி லிஞ்ச் பார்த்தீங்கன்னா WWE return ஆயிருக்காங்க. ஸோ எதுக்குன்னா WWE நெட்ஃப்ளிக்ஸுக்கு போகிறதுனால நிறைய விதமான ப்ரொமோஷன் காரியங்கள் நடக்கல. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம பெக்கி லிஞ்ச் கலந்துருக்குறாங்க. ஸோ அதுக்கான ஒரு ஃபோட்டோவை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பேப்பரையும் இல்லாத இருந்த நிலையில் சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஷோ நடத்துகிறாங்க. ஸோ அதில் என்னென்ன மேட்செல்லாம் இப்போதைக்கு கன்ஃபார்ம் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கெவின் ஓவன்ஸ் விசஸ் கோடி ரோட்ஸ்க்கான undisputed championship, Gunther versus Finn பேலருக்கான world heavyweight championship, Liv Morgan versus இயோஸ்காய்க்கான women's world heavyweight championship. இப்போதைக்கு இந்த 3 மேட்ச் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இன்னும் ஒரு சில மேட்சஸ் கன்ஃபார்ம் பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்ததாக இது ஒரு சோகமான விஷயம்தான். அது வேற ஒன்றும் இல்லை, நம்ம RIKISHI இருக்கார்ல, ஸோ அவரோட உடல்நிலை பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப மோசமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கு. ஸோ அதாவது அவரு பார்த்தீங்கன்னா நாஸ்டாலஜா அப்படிங்கிற ஏதோ ஒரு ஷோவில் பார்த்தீங்கன்னா, என்ன ஷோன்னு கரெக்டாக தெரில.
ஒரு ஷோவில் வர்றதாட்டு பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணியிருக்கிறாங்க. அது 2025 ஜனவரி மாதம் அந்த டைமுக்குள்ளே ஏதோ பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடிய விஷயம். ஸோ அந்த ஷோக்கு பார்த்தீங்கன்னா இவர் வராதா இருந்துச்சு. பட் பார்த்தீங்கன்னா அந்த விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ கேன்சல் ஆகிருக்கு. அந்த ஷோ கேன்சல் ஆகல, பட் பார்த்தீங்கன்னா RIKISHI வரதா பார்த்தீங்கன்னா கேன்சல் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எதுக்காகனா அவர் ஃப்ளைட்டில் பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ண முடியாதான். ஸோ ஏன்னா அவருக்கு பார்த்தீங்கன்னா உடல் நிலை குறைவு ஏற்பட்டிருக்கு. ஸோ அது என்ன விஷயம் ரொம்ப சீரியஸானு தெரில. ஏன்னா இப்போ அவர் சோசியல் மீடியாவில் கூட ஆக்டிவாக இல்லையா. ஸோ இல்லைனா பிளட் லைனில் பார்த்தீங்கன்னா ஏதாவது விஷயம் நடந்துட்டு இருக்க நேரம் அவரோட இன்ட்ரப்ட் நடக்கிற மாதிரி நிறைய விஷயமான ஸ்டோரி லைனை அவர் கூட கொஞ்சம் டெவலப் பண்ணிகிட்டு இருப்பார். அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமே பண்ணல. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ஷோய்க்கு நம்ம இவரோட ரிக்கிஷியோட பேரை தூக்கி இருக்கிறாங்க. அங்கே இருக்கிற ஃபேன்ஸை பார்த்தீங்கன்னா அவங்க ஏமாற்ற விரும்பலை. ஸோ அதுக்காக இப்போ ரிக்கிஷியால் வர முடியல, அவ்வளோதான். ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சர்ப்ரைஸ் இருக்கும். பிளட் லைன், அதாவது அதே பிளட் லைன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமஸான யாரோ பார்த்தீங்கன்னா ஸோ அந்த ஷோவில் பார்த்தீங்கன்னா கலந்துவிடுவாங்க அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க அஃபிஷியலாக. நம்மளாம் வேண்டிக்கிடுவோம் ரிக்கிஷிக்கு எதுவும் ஆகக்கூடாது. Thank you.